என் கருப்பு ராசா, இதாங்க கதையோட தலைப்பு. இது கொஞ்சம் கேட்டால் உங்களுக்கு மனசு கஷ்டமாக இருந்தால் என்னை மன்னிச்சிடுங்க. கேட்கறதுக்கு முன்னாடி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு அப்புறம் கதைக்குள்ளே வாங்க. என் கருப்பு ராசா, வாலிப வயதினிலே வருவாய் ஈட்டவே நான் ஒரு வேலையை தேட என்னை வாவென அழைத்தது சென்னை நகரம். அலுவலக நண்பர்களுடன் அடுக்குமாடியில் என் குடியிருப்பு. அரவணைக்கும் உறவுகள் இல்லை, அரவணைக்கும் உறவுகள் இல்லை. அதுதான் மறுவீடு செல்லும் மணப்பெண்ணின் நிலையோ? கிராமத்தில் பிறந்தவனுக்கு கண்டதெல்லாம் வினோதமோ? இங்கே கண்ணையரும் நேரத்திலே கைகளிலே கைபேசி, முன்னெழும் பழக்கமின்றி விடிந்தும் தூங்கும் நண்பர்கள். அலாரம் அடிக்கும் முன்பே அழுத்தியே அதை அமர்த்திவிட்டு அலுவலகம் செல்வதற்கு அலறி அடித்து ஓடும் ஓட்டம் இவர்களுக்கு ஏனோ? எனக்குள்ளே எழுந்த சிரிப்பு, எனக்கு எதற்கு அலார ஒலிப்பு? காலையிலே எழுந்திடும் சூரிய ஒளி என்னை சுட்டுவிடும் முன்னரே எழுப்பிடுவானே என் காக்கை தோழன். ஆம், என் கருப்பு ராசா. காலை பொழுதினில் காகத்தின் கரைதலை கேட்டிட துடித்தன என் காதுகள். ஆனால் கேட்டதென்னவோ புறா குணுகும் ஒலி. கட்டிலை துறந்தே சட்டென எழுந்து பட்டன பறந்தேன் மொட்டை மாடிக்கு. அங்கே விட்டத்தில் கண்டதோ வட்டமடித்த புறா கூட்டமே. எட்டும் வரை கண்ணோக்க, எட்டும் வரை என் கண்ணோக்க கிட்டவில்லையே என் கருப்பு ராசா. ஏ காகமே, சிட்டுக்குருவி போல் நீயும் என்னை விட்டு மறைந்தனையோ? சொட்டு மொழி நீருடன் உன்னை தேடுதே என் கண்கள். மொட்டை மாடியின் கட்டை சுவற்றிலே மிச்சமான உணவை வைத்து உச்சமான குரலிலே காக்கா என நான் அழைக்க அச்சமின்றி வந்த புறா ஒன்று மிச்சமின்றி தின்றுவிட்டு எச்சத்தை மட்டும் விட்டு சென்றதே. பாரடா இதனை காக்கை தோழா, பகிர்ந்துண்ணும் பாடத்தை பயிற்றுனராய் எனக்கு கற்றுத்தந்து பறந்தே சென்றனையோ? இங்கே குளிக்க நீரில்லை, எனவே காக்கா குளியல் போதும் என்றான் என் அரை நண்பன். சிரித்தேன் அவனை பார்த்து. ஏனடா இந்த ஏளன சிரிப்பு என என்னை ஏசியே என்னை நோக்க.